எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் ஆடி பண்டிகை எப்போங்கிறத பார்த்தோம். இந்த ஆடி பண்டிகைங்கிறது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்க நாள்னு பார்த்தோம். அந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்க நாளில் நம்ம வீடுகளில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மூதாதையர்களையும் வணங்குறது ரொம்ப நல்லது. அந்த நாட்களில் நம்ம வீட்டு பெண்ணுக்கு திருமணம் ஆயிருந்தது, அவங்களுக்கு முதலாம் ஆண்டு ஆடி மாதம் வருகிறது அப்படின்னா ஆடிக்கு அவங்கள அழைக்கிறது அப்படின்னு ஒரு விசேஷம் உண்டு. பெண்ணையும் மாப்பிள்ளையும் ஆடிக்கு அழைச்சி அவங்களுக்கு புது துணிகளை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு சிறப்பான விருந்து வைக்கணும். அப்போ ஆடிப்பால் காய்ச்சுறது அப்படிங்கிற ஒரு விசேஷமும் உண்டு. தேங்காய் பாலில் பாயசம் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறது தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஆடிப்பால் காய்ச்சி பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அம்பாள் வழிபாடு சிறப்பு. அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் செய்யணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஒரு சுமங்கலியவாது கூப்பிட்டு அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு பூ பழத்தோட தட்சிணையும் வச்சு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வருது. ஒன்று ஆடி கார்த்திகை. இந்த கார்த்திகைங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ஆடி அமாவாசை இது மூதாதையர்களுக்கு சிறந்த நாள். அன்றைய தினத்தில் திதி கொடுக்கறதும் அவங்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ங்கிறது ஆண்டாளுடைய நட்சத்திரம். அன்றைய தினத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேர் திருவிழா நடைபெறும். ஆடி தபசு இது கோமதி அம்மனுக்கு நடத்தக்கூடிய திருவிழா. ஆடிப்பெருக்கு இது விளைச்சல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடி பெருக்கு அன்னைக்கு ஆடி மாதம் 18ஆம் நாள் இந்த வயல்களில் போய் நெல்லெல்லாம் விதைச்சிட்டு வருவாங்க. நாக சதுர்த்தி இது யாருக்காவது தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குன்னா அவங்க நாகரை வணங்குறதும் புற்றுக்கு பால் ஊற்றி அதை சுற்றி வர்றதும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நாக பஞ்சமி. அன்றைய தினத்தில் அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற பிள்ளையாரையும் அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகருக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் கலந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு மோதகம் வச்சு நைவேத்தியம் செஞ்சுட்டு கையில் மஞ்சள் கயிறு கட்டிட்டு வர்றது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப வேணும். ஏன்னா எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அதுக்கப்புறம் ஆடி மாதத்தின் 31வது நாளில் வரலட்சுமி நோன்பு வருது. இது பெண்களுக்கு எல்லாருக்குமே உகந்த நாள். ஏன்னா ஆண்கள் கணவன்மார்கள் தேக ஆரோக்கியத்தோடையும் தீர்க்க ஆயுளோடையும் இருக்கணுங்கிறதுக்காக பெண்கள் எல்லாரும் இந்த வரலட்சுமி நோன்பை கொண்டாடுறோம். இப்படி இந்த மாதத்தில் பூராமே எல்லா நாட்கள்லையுமே விசேஷமாகத்தான் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.